நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வாங்க.
Oh, I love this.
மாப்ள, சூர்யா, ராகுல் உங்க கெஸ்டுக்காக ஒரு gift கொடுக்க போறான். ராகுல், போய் எடுத்துட்டு வா.
This turban for yourself.
This, it is for me?
Yes.
Look, honey, it is colorful. Mm.
Wow, this is so pretty.
Mm.
Honey, where? Please help him.
Yeah, why not? Uh, come, sit.
Mm.
Please, come.
Welcome.
வாங்க, வந்து உட்காருங்க. சாப்பாடு ஆறிட போகுது.
Food smells divine. Nice smell.
இந்த வாசனை ரொம்ப பிடிச்சிருக்கான். நீங்க வாங்க.
Six places. எல்லாரும் எப்படி உட்காருவாங்க?
நீங்க முதல்ல உட்காருங்க, நாங்கெல்லாம் அப்புறமா சாப்பிடுறோம்.
எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நாங்க சாப்பிடுறதா எங்களுக்கு பிடிக்கும்.
ஓகே, தென் நான் உங்க கூட சாப்பிடுறேன்.
இல்ல இல்ல, நீங்க எங்க விருந்தாளி, நீங்க தான் முதல்ல சாப்பிடணும். அர்ச்சனா, அவங்களுக்கு சொல்லுமா.
சொல்றேன் பாட்டி. You are our guest and guest is considered as our god. So you please sit and eat. We all will serve you.
Oh.
Thank you.
Please come.
Sukanya, வா.
போ.
இதுதான் தால்.
Uh, What is this?
Ghee.
Oh no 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 no, too much fat.
ஆ இல்ல இல்ல, இதுல அந்த அளவுக்கு ஃபேட் இல்ல. இது நாங்க தினமும் சாப்பிடுவோம். இந்த தாலோட இதை நீங்க பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இது ரொம்ப டேஸ்டியா இருக்கும்.
Every day? ஆனாலும் இவ்ளோ ஸ்லிம்மா இருக்கு. How come?
ஆ, அது அப்புறமா சொல்றேன். இப்போ நீங்க சாப்பிடுங்க.
<laughs>
வா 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 வா. Good girl.
Surya, இது வைக்கட்டுமா?
என்ன இது?
இது பூசணிக்காய், உங்களுக்கு பிடிக்கும்ல?
ஆமா.
நல்லா சாப்பிடுங்க.
கார்த்திக், உங்களுக்கு ஒண்ணு இதை வைக்கட்டுமா?
ஓகே.
பூசணிக்காய்.
வந்தனா, கார்த்திக் இது சுத்தமா பிடிக்காது, அது உனக்கு தெரியாதா?
இல்ல எனக்கு இது
What happened, honey?
இது
ஐயோ,
So sorry, baby must be scared.
Archana, அவனை என்கிட்ட கொடு.
ஆ சரிண்ணா.
வா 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 வா. பாரு பாரு பாரு, பக்கத்துல யார் உட்கார்ந்திருக்காங்க? அண்ணனிகா அக்கா உட்கார்ந்திருக்காங்க.
It's nice. Your child with him and yours with him.
I know, so much bonding. Difficult to say யார் யாரோட குழந்தைன்னு.
Please.
No, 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 no. வேண்டாம், வேண்டாம்.
Please, small gift, love and affection.
We had too much love and affection from your family. Thank you, thank you so much.
Thank you.
Really, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க இந்த பாசத்தை நாங்க எப்பவும் மறக்க மாட்டோம்.
Thank you.
உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீங்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
I must say, எனக்கு உங்களோட பாண்டிங், உங்க ட்ரஸ்ட் and the way you guys spend for each other, you are committed to achieve that. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Very impressive. You guys have done so much for us. அதுக்கு முன்னாடி இது nothing, but still I want to say, நீங்க தான் எங்களோட Indian partners.
Congrats Surya.
Karthik, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கங்க்ராட்ஸ்.
சூர்யா, கேட்டீங்கல்ல?
ஆமா கார்த்திக், அவங்க சொன்னதை கேட்டேன். அவரு நம்மள இந்தியன் பார்ட்னர்ஸா சேர்த்துக்கிறதா சொல்லிட்டாரு. நாம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா சூர்யா, நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா இந்த பிசினஸ் எங்கேயோ கொண்டு போயிடலான்னு.
ஆமா Karthik.
Congratulations Mister Karthik. Congratulations Mister Surya.
Congratulations.
Thank you.
Congratulations.
Thank you.
வணக்கம். ஆ, இல்ல இல்ல, நாங்க போயிட்டு வரோம்.
போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க.
ஆ, போயிட்டு வாங்க.
வரோம்.
கம்.
Bye. Bye bye.
Bye bye.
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 Sorry Karthik.
Sorry Suriya.
இல்ல கார்த்திக், I am sorry. நான் உங்ககிட்ட அப்படிலாம் பேசியிருக்க கூடாது.
இல்ல சூர்யா, தப்பு என்னோட தான். நான் பிரச்சனையை இவ்வளவு பெருசாக்கி இருக்க கூடாது.
இல்ல கார்த்திக், இதுக்கு மேல பேசி என்ன நீங்க குற்றவாளி ஆக்கிறாதீங்க. ஏற்கனவே இதை பத்தி யோசிச்சு நான் ரொம்ப மன கஷ்டத்துல இருக்கேன். நான் ரொம்ப கீழ்த்தரமா நடந்துகிட்டேன் உங்ககிட்ட. நம்ம பார்ட்னரா இருந்துகிட்டு ஏன் இப்படி?
அதான் சூர்யா, நாம பார்ட்னர். இந்த விஷயத்தை நானும் மறந்துட்டேன். நடந்தது எல்லாமே சின்ன சின்ன பிரச்சனை தான். அதை எல்லாத்தையும் நாம பேசியே கிளியர் பண்ணிருக்கலாம். நான் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுத்திருந்தா இப்படி எல்லாம் நடந்திருக்காது.
இல்ல கார்த்திக், அதே வேலையை நானும் செஞ்சிருக்கலாம்ல. அந்த நேரத்துல என் மூளையில வேற என்னமோ ஓடிட்டு இருந்துச்சு. தப்பு என்னோடதுதான். I am sorry Karthik, என்ன மன்னிச்சிடுங்க.
இல்ல சூர்யா, தப்பு என்னோட தான்.
இல்ல கார்த்திக், நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
நான் தான் சொல்றேன்ல, தப்பு என்னோடதுன்னு.
கார்த்திக், தப்பு ஏன் மேலன்னு சொல்றேன்ல.
இல்ல சூர்யா, தப்பு என்னோட தான்.
இல்ல.
எக்ஸ்கியூஸ் மீ மாமா, அண்ணா, மறுபடியும் நீங்க முதல்ல இருந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்களா என்ன?
ஆமா, அப்படித்தான். இரும்ப இரும்பு உடைக்கிற மாதிரி சண்டைய சண்டைய வச்சுதான் உடைக்க முடியும். என்ன கார்த்திக்?
ஆமா சூர்யா, நம்ம பார்ட்னர்ஸ். ரெண்டு பேரும் கஷ்டப்படுறோம், ரெண்டு பேருக்கும் லாபம். தப்பு பண்ணாலும் ரெண்டு பேரும் தானே பண்ணோம்.
ம். ஆனா கார்த்திக், நாம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு மத்தவங்கள பத்தி யோசிக்கவே இல்லை.
ஆமா சூர்யா, குடும்பத்தை பத்தி எங்களை மன்னிச்சிடுங்க.
எங்களை மன்னிச்சிருங்க.
எங்களால நீங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க.
அதுக்காக நாங்க வருத்தப்படுறோம்.
நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒன்ன புரிஞ்சுக்கிட்டோம். உறவுகளுக்குள்ள சுயநலமே இருக்கக்கூடாது. ரெண்டு பேரும் சேர்ந்தா என்ன வேணாலும் சாதிக்க முடியும். தனியா பிரிஞ்சா ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமாப்பா, குடும்பமா இருந்தாலும் பிசினஸா இருந்தாலும் ஒற்றுமையா இருந்தாதான் எதையுமே சாதிக்க முடியும்.
நீங்க எல்லாரும் எங்களை மன்னிச்சிட்டீங்களா?
மன்னிக்கணும்னா ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குள்ள எந்த வேறுபாடும் வரக்கூடாது.
உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பாசம் எவ்வளவு பெரிய எதிர்ப்பு வந்தாலும் அதை எதிர்த்து நிக்கணும். சொல்லுங்க, நீங்க இதை ஒத்துக்கிறீங்களா? இல்லைன்னா உங்க ரெண்டு பேருக்கும் கண்டிப்பா மன்னிப்பு கிடையவே கிடையாது.
அப்புறம் இன்னொரு விஷயம், இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் உங்களால எந்த ஒரு கருத்து வேறுபாடும் வராதுன்னு நீங்க வாக்கு கொடுக்கணும்.
பெரியப்பா, அப்பா, நாங்க உங்களுக்கு சத்தியம் பண்றோம்.
நீங்க இப்ப சொன்ன மாதிரி நாங்க இனிமே ஒற்றுமையா இருப்போம்.
அர்ச்சனா,
அர்ச்சனா, என்னாச்சுமா?
அர்ச்சனா,
அர்ச்சனா,
அர்ச்சனா ஏன் அழுகுற? இந்த மாதிரி நீ அழுதுன்னு வச்சுக்க, ஆமா ஆமா,
மறுபடியும் சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சிருவோம்.
நான் ஒண்ணு வேணும்னே அழல.
சரி, அப்ப சிரிக்கலாம்ல. அர்ச்சனா அர்ச்சனா தான்.
சாரி,
இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டோம்னு நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்கணும்.
ஓகே, நாங்க ரெண்டு பேரும் காதை பிடிச்சிட்டு சாரி கேக்குறோம்.
ஆமா, காதை பிடிச்சுக்கிட்டு.
சரி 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 சரி, நான் ஒரே ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
ம்.
அனன்யா, சீக்கோ ரெண்டு பேரும் வாங்க.
அனன்யா சீக்கிரம் வா.
சீஸ்னு பல்ல இல்லைங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னங்க அதுக்குள்ள தூங்க போயிட்டீங்க? மருந்து சாப்பிடல?
மனசார நான் எப்பவோ மருந்த சாப்பிட்டுட்டேன்.
அப்படியா? நீங்களே எடுத்துக்கிட்டீங்களா? எப்பவும் நான் தானே உங்களுக்கு ஞாபகப்படுத்துவேன்.
<laughs> பசங்க அவங்களுடைய சண்டையை மறந்து சந்தோஷமா இருக்கும்போது எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பசங்க சந்தோஷத்தை விட நமக்கு வேற என்ன இருக்க போகுது சொல்லுங்க? என்னாச்சுங்க, ஏன் அமைதியா இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல, நான் என்ன யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்னா, கடவுளோட அருள் நம்ம வீட்டுல நிறைஞ்சிருக்கு. அதான் எல்லா பிரச்சனையும் தன்னால சரியாயிடுச்சு.
அம்மா சொல்வாங்கல்ல, எது எது எப்பப்ப நடக்கணுமோ அது சரியா நடக்கும்னு. மனுஷங்களோட வேலையை முயற்சி செய்யறதுதான். நீங்க என்ன செய்யணுமோ அதை சரியா செஞ்சீங்க.
ஹாய் அனன்யா, என் செல்லக்குட்டியை விளையாடிட்டு இருக்கியா? இது கடிக்க போகுது. ஆ.
ஆமா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
அதான் அனன்யாவோட ஃபங்க்ஷனுக்காக ரெடி பண்றேன்.
ம், குடு. என்ன பண்ணணும்னு நீ சொல்லு.
நீங்களா? நீங்க இதுல என்ன பண்ண போறீங்க?
நீ சொல்றத செய்யற. என்ன இப்படி சொல்ற? அனன்யா என் பொண்ணு, நானும் செய்ய வேண்டிய கடமை இருக்குல்ல. ம், கொஞ்ச நாளா என்னால சரியா கவனிக்க முடியல அனன்யாவையும் உன்னையும்.
நான் வந்து விட்டேன். இது என்ன பண்றது?
கார்த்திக், என்ன இது? இந்த ரூம் எல்லாம் நீங்க க்ளீன் பண்ணிட்டேன்னு சொன்னீங்க, அப்புறம் உங்க இஷ்டத்துக்கு டைப்பரை கீழே தூக்கி போட்டு வச்சிருக்கீங்க.
அர்ச்சனா,
எப்ப பார்த்தாலும் இப்படிதான், எதையும் எங்கெங்க தூக்கி போட்டுறது.
சரி, சீக்கிரமா கத்துக்கிறேன். மெதுவா அதையும் கத்துக்கிறேன்.
நீங்க இப்படி வாங்க, நானே பாத்துக்கிறேன். வாங்க இப்படி வா டுகு.
அட ம் ம்
கார்த்திக், என்ன இது? என்ன பண்றீங்க? டுகு பாத்துட்டு இருக்கான்.
அடடடடா, என்ன ஒரு ரீசன்? வேற ரீசனே கிடைக்கலையே உனக்கு. உன்னோட டுக்கு ஒரு சின்ன குழந்தை, இப்போ உனக்கு என்ன தெரியும்?
அப்படியா? இவனுக்கு எல்லாம் தெரியும். என்னோட டுகு ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்.
அப்படியா? அத நானும் பாக்குறேன், என்னன்னு இவனுக்கு தெரியும்னு.
அப்படியா? சேலஞ்ச் பண்றீங்களா? சரி ஓகே, இப்ப பாருங்க. டுக்கு, உனக்கு எதுவுமே தெரியாதுன்னு உங்க அப்பா நினைச்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு உனக்கு எல்லாமே தெரியும்னு உங்க அப்பாவுக்கு நம்ம நிரூபிக்கணும். ஓகே? சரி டுகு, சொல்லு, அம்மா யாரு? ம் டுகு, உன் மேல நிறைய பாசம் வச்சிருக்கிறது யாரு? ம் பாத்தீங்களா, என்னதான் இவன் பாத்துட்டு இருக்கான். நான் தான் சொன்னல, இவனுக்கு எல்லாமே தெரியும்.
எனக்கு எல்லாம் புரியுது.
அட, நான் இவனை பத்தி சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை வரல. சரி இருங்க, இன்னொரு விஷயம். டுகு ரொம்ப அழகா இருக்கிறது யாரு? ம் ம் இப்ப என்ன சொல்றீங்க?
சரி டுக்கு, யாரு குண்டா இருக்காங்க?
கார்த்திக், நான் தான் சொன்னல இவனுக்கு எல்லாம் தெரியும்னு. இவ ரொம்ப ரொம்ப புத்திசாலி.
ம், எல்லாம் தெரியுது.
ஆ
அம்மாவுக்கு சப்போர்ட் பண்றியா? சரி பரவாயில்ல, கொஞ்சம் பெருசாகு, அதுக்கப்புறம் உன்னை கவனிச்சுக்கிறேன்.
ம்
ஆனா அதுக்கு முன்னாடி உங்க அம்மாவை கொஞ்சம் கவனிக்க வேண்டிய வேலை இருக்கு. ரொம்ப ஸ்மார்ட் ஆயிட்டா.
ஐயோ, நான் என்ன செஞ்சேன்?
அப்படியா? நீ என்ன செஞ்சியா? இப்ப சொல்றேன்.
ஐயோ கார்த்திக், ஐயோ இது பாருங்க, என்ன விட்டுருங்க கார்த்திக்.
அர்ச்சனா ஓடாத, நில்லு. அர்ச்சனா, நான் ஒண்ணும் பண்ணல, இரு.
ஐயோ விடுங்க கார்த்திக், என்ன நீங்க?
இப்ப சொல்றேன், இரு இருனா. அட அர்ச்சனா, நீ எங்கேயும் போக முடியாது, நில்லு நில்லு அர்ச்சனா, நான் உன்னை விட போறதில்ல.
கார்த்திக் இங்க பாருங்க, விடுங்க கார்த்திக் ப்ளீஸ், விட்டுருங்க.
ஏய் பாத்து.
ஐயோ கார்த்திக், குழந்தை.